Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval. வழக்கம் போல நம்ம jothida saval நிகழ்ச்சியில நம்ம கூட ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கும் நிறைய முக்கியமான சிறப்பான கேள்விகள் எல்லாம் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி நாம சார ஷோக்குள்ள welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னைக்கு அகசியம் நான் சொல்றார் பார்க்கலாம்.
சார், நம்ம ஆல்ரெடி வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் பத்தின உங்களோட கருத்து கணிப்பு பத்தி பேசியிருந்தோம். இன்னைக்கு கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்துல கிடைக்க போற அந்த ரெண்டு ஃபர்ஸ்ட் பொசிஷன், ஃபர்ஸ்ட் செகண்ட் பொசிஷன் யாருக்கு சார்?
சில கூட்டணிகள், ஒரு சில எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய சில கூட்டணிகள் இப்போ அந்த கூட்டணிகள் ஒன்றா சேர்ந்தால் ஒரு வாய்ப்பு அங்கே இருக்குது.
ஓகே
அப்படி இல்லைன்னா திமுக முதல் இடத்துலையும் ரெண்டாவது இடத்துலேருந்து அதிமுக வரக்கூடிய நிலைமைகள் அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு கூட்டணி ஏதோ சேருது, அந்த கூட்டணி சடனாக சேரப்போகுது. அந்த சடனாக சேர்ந்தால் அந்த கூட்டணி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், ரொம்பவே சிறப்பு சார். தமிழகத்துல தாமரை மலர்ந்துருச்சா இல்லை இனிமே மலருமா?
நல்லா மலர்ந்திருக்கு, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு கூட்டு முயற்சி தான் நல்லாயிருக்கும். ஒரு கூட்டு வழி வந்தால் இன்னும் நல்ல பலனை கொடுக்கும்.
Okay sir. Okay sir. Sir, இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வகையில் விஜய்க்கு வந்து மக்களோட ஆதரவு எப்படி சார் இருக்கும்? முன்ன வந்த சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தவங்க அரசியலுக்கு வந்தாங்களே, இப்போ சீமானா இருக்கட்டும், இவர் சரத்குமாரா இருக்கட்டும், கமலஹாசனா இருக்கட்டும், கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டுச்சு. அந்த மாதிரி டைம் எடுத்துக்குமா இல்லை வந்த உடனே ஆட்சி பிடிச்சிருவாரா?
எம்ஜிஆர் எப்படி வந்தாரோ எம்ஜிஆரோட வழி பரபரப்பாக இருந்தது அன்றைக்கி காலகட்டத்தில்.
ஆமாம்.
அன்றைக்கி மீடியா இல்லை, மீடியா ஓரளவுக்கு தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி பெரிய மீடியா இருக்குது. ஒரு பெரிய மீடியாவோட குரூப் இல்லாமல் பெண்களோட ஆதரவு, அது இல்லாமல் யங்ஸ்டரில் இருக்கக்கூடிய பெண்களோட ஆதரவு, இன்றைக்கி வரக்கூடிய +2 காலேஜ் படிக்கக்கூடிய பசங்க நாளைக்கு வந்து அந்த ஓட்டு லிஸ்ட்டில் வர சொல்ல இவங்களோட முழுக்க முழுக்க ஓட்டு 2026 வந்துடும். அந்த 2026 ஒரு பெரிய பேங்க் வந்து இவருக்கு கிடைக்க போகுது. இது உண்மைதான், யாராலையும் எதிர்பார்க்க முடியாது. முழுக்க முழுக்க தமிழ்நாடு ஓல் முழுக்க முழுக்க வரக்கூடிய தன்மை இவருக்கு உண்டு. இவர் எதிர்பார்த்தது எல்லாமே எதிர்பார்க்குறாங்க மக்கள். ஸோ அதை செய்கிறது ரொம்ப நல்லது. மக்களுக்கோசரம் அவர் இறங்கி அவர் நல்லது செஞ்சால் நான் நல்லாயிருக்கும். அதுதான் எங்களோட கோரிக்கைகள். ஆன்மீக வழியாக மக்களுக்கு வந்து நல்லா ஆகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கோரிக்கைகள். ஆனால் இவருக்கு இருக்கக்கூடிய பேங்க் யாருக்குமே கிடையாது. மிகப்பெரிய பேங்க் அவருக்கு இருக்குன்றதை சொல்கிறார்.
Okay sir. Sir, இப்போ தமிழகத்தில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கேரளாவில் ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அப்படி ஆரம்பிச்சா அங்கே எப்படி சார் இருக்கும்?
கண்டிப்பாக அங்கேயும் ஒரு நடிகர் இவரோட இணைஞ்சிறார், இணைஞ்சு அதுக்கான வழி பண்ணுவார். அப்போது ஒரு பெரிய அளவில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இவர் ஆல் இந்தியா லெவல்லே இந்த கட்சி வந்து ஒரு பெரிய லெவலில் போவாங்க. ஆல் இந்தியா லெவல்லே ஒரு நிறைய கட்சிகள் இவர் கூட இணைவாங்க. அதுக்கான நிலைமையும் இருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய பேரை கெஸ் பண்ணும்போது அவங்களோட ஃபர்ஸ்ட் லெட்டர்லாம் சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி விஜய் கூட இணைய போகிற கேரளாவில் எந்த நடிகர்னு ஏதாவது எங்களுக்காக?
MRV இந்த மூணு எழுத்துல கண்டிப்பாக வருவாங்க.
ஓகே சார், ரொம்பவே சிறப்பு சார். இனி வரப்போகிற காலகட்டங்களில் ஏடிஎம்கேயோட நிலைமை என்னவா சார் இருக்கும்?
ஒரு கூட்டணி முயற்சி, ஒரு கூட்டணி முயற்சியில் தான் எல்லாமே நம்ம போகணும். ஸோ அதுக்கான பக்குவத்தை நம்ம எடுத்துக்கிறது நல்லது.
ஓகே சார்,
ஆனால் பேங்க் அவங்களுக்கு குறையில, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு அருமையான ஓட்டுகள் இருக்குது என்றைக்கும்.
இன்னும் இருக்கு.
இன்னும் அது மக்களோட சேவையை இன்னும் அதிகமாக எடுத்துன்னு வந்தாங்கன்னா ஏடிஎம்கேவும் வலு இருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ ஏடிஎம்கேவை வழி நடத்துறதுக்கான திறமை வந்து எடப்பாடி சாருக்கு இருக்கா இல்லை ஓ பன்னீர்செல்வமுக்கு இருக்கா சார்?
எல்லாருமே சேரணும். ஸோ எல்லாருமே சேர்ந்தால் கட்சிக்கு வலிமை வந்துடும். ஸோ வலிமை வந்து திரும்பி அவங்க செயல் பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்துடுவாங்க. ஸோ இணையிறது முதல்ல பாருங்கள், எல்லாமே இணைஞ்சி ஒரு செயல் பண்ணுவாங்க. ஆனால் எடப்பாடிக்கு ஒரு தனிப்பட்ட வழியில் ஓட்டு இருக்குது, தனிப்பட்ட வழியில் அவருக்கு எதிர்பார்ப்பு. ஆனாலும் எல்லாரும் இணைஞ்சாங்கன்னா இன்னும் நல்ல பவர் வருன்றதை சொல்கிறாங்க.
இப்போ வரைக்கும் ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் சார் இருக்காங்க.
ஆமாம்,
இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி இணைஞ்சா அவங்க ரெண்டு பேர்ல யார் சார் தலைவரா இருப்பா?
பழைய போல ரெண்டு பேருமே முதலமைச்சர் துணை முதலமைச்சராக தான் இருப்பாங்க. அதுக்கான வழிகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் எடப்பாடி தான் அந்த கட்சியை வந்து வலுப்படுத்த முடியுன்றதை சொல்கிறார்.
Okay sir. Sir, Vijayakanth இல்லாத தேமுதிக மக்கள் ஆதரிப்பாங்களா சார்?
சில மக்கள் மத்தியில் இன்னும் விஜயகாந்தோட ஆழமான செயல்கள் இருக்குது.
இருக்கு.
அதனால் இன்னும் உற்சாகத்தோடு அதை வழி நடத்தி செயல் பண்ணுறது நல்லது, எடுத்துன்னு போகிறது நல்லது. கட்சி வலிமை பெறலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் இந்த கட்சியை வந்து இன்னும் அவங்க மூலியமாவோ இல்லை அவங்க ஒய்ஃபோ இல்லை அவங்க பிள்ளைகள் மூலியமாவோ இதை இன்னும் வலிமையாக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்குன்றதை சொல்கிறாங்க.
அவங்க பிள்ளைகள் மூலமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, நல்லா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக
இப்போ ஃபியூச்சர்ல வந்து விஜய் பிரபாகரன் ஒரு அரசியல் தலைவராக வரதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதை வழி நடத்துவார், அந்த கட்சியை வழி நடத்துவார். ஒரு தொகுதியில் நின்று வழி வரலாம், அந்த நிலைமை இருக்குது.
Okay okay sir. Sir, இப்போ பார்த்தீங்கன்னா விடுதலை புலி திரு பிரபாகரன் அவர் மாதிரி வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஒரு தலைவர் கிடைப்பாரா சார் இனி?
ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் ரெண்டு பேரும் உருவாகிறாங்க.
ஓகே
ஸோ ஸ்ரீலங்காவில் அந்த ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் ஒரு சொல்ல ஒரு பெண் மிகப்பெரிய கட்சி தோற்றத்தோடு வருவா, பின்னாடி ஆட்சி காலத்தில் அமைக்கக்கூடிய நிலைமை வந்துடும் அப்படின்றத சொல்கிறார்.
Okay sir. Sir, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கேள்விகள் கேட்டுட்டோம், நீங்கள் ரொம்பவே சூப்பராக பதில் சொல்லிட்டீங்க. அடுத்ததாக நம்ம ஆன்மீக கேள்விகளுக்கு போகலாம் சார். சார் வந்து இந்த கிரகங்கள் பயிற்சின்னு சொல்கிறாங்களே, இப்போ குரு பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கட்டும், ராகு கேது பயிற்சி, ஸோ இந்த பயிற்சினால உண்மையிலே மாற்றம் இருக்குமா சார்?
கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரியே இல்லை. பூமி வந்து உருவாகி குளிர்ச்சியான தன்மையிலேருந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் பருவ மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அத்தனை நிலையும் இந்த கிரகங்கள் சூழ்நிலை வச்சு தான் எழுதப்பட்டிருக்கு. இந்த கிரகங்களோட நிலைமைகள் ஒவ்வொரு இன்ச்சு இன்ச்சாக மாறக்கூடியது.
Okay sir. ம்.
ஒரு சாதாரண சுக்கிரன் 30 நாளில் மாறும், சூரியன் 30 நாளில் மாறும். அதை வச்சு தான் அந்த மாதங்கள் கணக்காக வச்சுருப்பாங்க. அதுக்கான வழிகள் வரும். நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்கள் 27 நாள்களாக கணக்கு வச்சு அதுக்கான வழிகள் வரும். அதே மாதிரியா புதன் 30 நாளில் மாறிடும், 45 நாளில் செவ்வாய் மாறும். செவ்வாயும் சனியும் இணையிற நேரத்தில் எர்த்குயிக்குகள் வரலாம். இந்த நேச்சுரல் கலாமிட்டிஸில் வந்து இயற்கை சீற்றங்கள் ஏற்படுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் வரக்கூடிய நிலைமை.
ம்.
இப்போது பல ஆயிரம் மில்லியனில் இருக்கக்கூடிய ஒரு சனி நேராக பூமியை நோக்கி பார்வையாக வருது. அதை எல்லாரும் பார்க்க போகிறாங்க. சனியோட கிரகத்தை எத்தனோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறமா பூமியை நோக்கி சனியோட பார்வை இப்போ வரப்போகுது. அந்த சனியோட பார்வை வந்து நோக்க சொல்ல எத்தனோ மில்லியன்ஸ்லேருந்து வருது. அப்போ நோக்க சொல்ல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எர்த்குயிக், ஒரு பூமியோட வழி தண்ணி உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள், இயற்கை சீற்றங்கள், இது மாதிரி ஏற்படுறதுக்கான ஒரு மிகப்பெரிய வழியை நம்ம பார்க்க போகிறோம். அப்பயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், இந்த சனியோட கோளோட பார்வை நம்ம அந்த பூமியில் படக்கூடிய நிலைமை இருக்கக்கூடிய நிலைமை இப்போ அது ஏற்படக்கூடிய நிலைமை வருது. இன்னும் கொஞ்ச நாள் அது ஏற்பட போகுது. இதை எல்லாரும் பார்க்க போகிறாங்க. இது வந்து ஒவ்வொரு கிரகங்கள் சேஞ்ச் ஆகச்சொல்லும், ஒவ்வொரு நிகழ்வுகள் சேஞ்ச் ஆகச்சொல்லும், ஒவ்வொரு 33 வருஷத்துக்கு வந்து சனி மாறக்கூடிய நிலைமை இருக்கணும். ஒவ்வொரு 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி குரு மாறக்கூடிய, அதாவது குரு ஒவ்வொரு வருஷத்துக்கு மாறுவார். ஆனால் அந்த கணக்கு வந்து 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறக்கூடிய செயல்கள் வரும். ஸோ அந்த கிரகங்களுக்கு 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவார். ஸோ ஒரு சிம்மத்துக்கு வந்தார்னா திரும்ப 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவார். அந்த மாதிரி ஒரு தனுசுக்கு போனார்னா 12 வருஷத்துக்கு வருவார். இப்போ ரிஷபத்துக்கு வராருன்னா ரிஷபத்தில் 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த குரு வருவார். அந்த மாதிரி செயல்கள் மாறும். அந்த நிலைகள் மாற சொல்ல கிரகங்கள் மாற மாற அந்த சூழ்நிலைகள் மாறும். அதுக்கு தகுந்த மாதிரியா இந்த இயற்கை சீற்றங்கள் ஏற்கக்கூடிய நிலைகள் மாறுறதை நம்ம பார்க்கலாம். மனிதனோட தன்மைகளும் மாறலாம், மனிதனோட உடல் தன்மைகளும் மாறலாம். அந்த நிலைமைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். அறிவியல் வளரக்கூடிய தன்மைகள், சயின்ஸ். ஸோ சேட்டனோட பார்வை வந்தால் சேட்டனோட இது வந்ததுனாவே உங்களுக்கு அறிவியல்லாம் சயின்ஸ்லாம் ரொம்ப வளரக்கூடிய தன்மைகள் வரும். அந்த நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம். இது இன்னைக்கு இல்லை, இதுக்கப்புறம் வர காலத்துலேயும் சரி, இதுக்கு முன்னாடி நடந்த காலத்திலும் கிரகங்கள் மாற்றங்கள் தான் எல்லா வழிகளும் நடக்கும். ஒரு கிரகங்களோட மாற்றங்களால் தான் ஒரு பிரைம் மினிஸ்டர் மாற முடியும். ஒரு கிரகங்களோட மாற்றங்களால் தான் ஒரு அமைச்சர்கள் மாற முடியும். அந்த நேரங்கள் வர சொல்ல அந்த இடத்துல அவங்களால இருக்க முடியாது. வேறு தகுதி வரும், வேறு மாற்றங்கள் வரும், சூழ்நிலைகள் மாறும். அது மாதிரி நம்ம ஜாதக ரீதியாக வர சொல்ல அந்த பிரச்சனைகள் வந்து அந்த பிரச்சனைகள் மாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதெல்லாம் உண்மைதான் அப்படின்றத சொல்கிறார்.
Okay sir. Sir, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார். இதில் வந்து விதியை வந்து உண்மையிலே மதியால வெல்ல முடியுமா?
கண்டிப்பாக வெல்லலாம். விதியோட பார்வை, அந்த விதியோட பார்வையை வந்து வெல்ல முடியாத நிலைமை யாராலையும் முடியாது, சொல்ல முடியாது. சத்யவான் சாவித்திரி, இந்த சத்யவான் சாவித்திரி போய் தன்னோட நிலையை, தன் புருஷன் வேணும் என்ற நிலையை காமிச்சது தான் புரியுதானே. திருநல மகாராஜா அவரோட அவ்வளோ கஷ்டத்தை இதுவாகி தன்னோட கடைசி நேரத்தில் எல்லாத்தையும் வருது. அது காரணம் தன்னோட நிலையை நிரூபித்து விதியை வெல்லக்கூடிய நிலைமை உண்டு, எமனையும் வெல்ல முடியும் அப்படின்ற ஒரு வழியை காட்டுறதுக்கு தான். ஆனால் தான் இன்றைக்கி வரையும் அந்த சுடுகாட்டில் அந்த திருநலனோட இதை வச்சு அந்த வழியை காட்டி முகத்தை காமிச்சு அதுக்கப்புறம் அந்த பணத்தை திரும்பி படைக்கக்கூடிய ஒரு நிலைமையாக இன்றைக்கி கூட அமைக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு சுடுகாட்டோட அமைப்புகள் இன்றைக்கி கூட நம்மளோட தமிழ்நாட்டில் இந்தியாவிலெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைகள் இருக்குது. கண்டிப்பாக விதியை வெல்லலாம். குருவோட ஆசீர்வாதம் இருந்தால், அந்த குருவோட எந்த ஒரு செயல் இருந்தாலும் அந்த குருவை மதிக்கக்கூடிய தன்மையாக இருந்தால் கண்டிப்பாக விதியை வெல்லலாம். அந்த குரு ஆத்மா, அதாவது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடக்குது, அந்த ஆக்சிடென்ட் வந்து 4 பேர் இருப்பாங்க, ஒருத்தர் தப்பிச்சிருவான். புரியுது? அவனோட விதி அவனுக்கு நல்லா உட்பட்டிருக்கு. புரியுது அவனுக்கு?
ஆமாம்.
அந்த மாதிரியா விதியை வெல்லக்கூடிய தன்மை இருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், சிறப்பு சார். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்கள் இருக்கு, நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. இருந்தாலும் வந்து மக்கள் கஷ்டப்படுறதுக்கான காரணம் என்ன சார்?
காலகட்டம் இது மாற்றம், அதாவது காலகட்டத்தோட சுழற்சியில மாற்றங்கள் நடந்துனே இருக்கும். சில காலகட்டத்தில் இவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அந்த நிலைமையில் திரும்பி அந்த பிள்ளைகள் வந்து உருவாகிறப்போ அவங்க நல்லா ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் வர சொல்ல இப்போ இருக்க காலகட்டங்கள் ரொம்ப கஷ்டமான காலகட்டங்கள். ஏன்னா எந்த ஒரு பொருளையும் வாங்க முடியாது, எல்லா விலைவாசிகள் ஏறுது. இது உலகத்துக்கே ஒரு கஷ்டமான காலகட்டங்கள். ஸோ சில காலகட்டங்கள் மாற சொல்ல, சில வழிகள்லாம் மாற சொல்ல, நமக்கு சில பொருள்கள்லாம் வந்து குறைவான நிலைமைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு சொல்ல அந்த காலகட்டத்தில் இன்னும் மக்கள் வந்து நல்லா இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய நிலைமை இருக்குது, வேறு வழி கிடையாது. 2028க்கு அப்புறம் 2032க்கு அப்புறமா பெரிய மாற்றங்கள் ஏற்படும்ன்றதை சொல்கிறார்.
சார், எத்தனையோ கோயில்கள் வந்து இருந்தாலும் திருப்பதி அந்த கோவிலுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. எங்கேயோ இருந்து எங்க உலகத்துல எந்த இடத்துல இருக்கவங்களுக்கும் வந்து திருப்பதி கோவில் பத்தி தெரியும், அங்க இருக்க பெருமாளை பத்தி கொஞ்சம் தெரியும். ஸோ அந்த சிறப்பை பத்தி நீங்க இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக சொல்லுங்க சார்.
அதாவது ஒரு உடல் சிலையாக மாறி போச்சு.
ஓகே
ஸோ உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு உடல் வந்து சிலையாக மாறி இருக்கக்கூடிய தன்மை அதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறார்.
ஓகே
இன்றைக்கும் திருப்பதியில் அந்த பின்னாடி வந்து முடி இருக்குது.
ம்
இன்றைக்கும் திருப்பதியில் அந்த கால், இந்த பேக் சைடு இருக்கிற ஃப்ளஷ் இருக்குது. ஸோ உடலோட சக்தி இன்றைக்கும் நடமாடக்கூடிய தன்மை அங்கே இருக்குது அந்த பெருமாளுக்கு.
ஓகே
ஸோ நிறைய பேர் அந்த பெண் தெய்வம்னுவாங்க, அப்படிலாம் இல்லை. பின்னாடி வந்து நிறைய முடிகள் ஆண்கள் வெட்டாமல் இருப்பாங்க அந்த காலத்தில். அதனால் அந்த ஆண்கள் வெட்டாத இருக்கக்கூடிய அந்த முடியோட காரணத்தை வச்சு தான் இந்த பெண் தெய்வன்றால் சொல்கிறாங்க. உண்மையாகவே அது பெருமாள்.
Okay sir.
So உண்மையாகவே அமைக்கப்பட்டது பெருமாள் தான். அது வந்து பெருமாளாக இருக்கக்கூடியது. அது இல்லாமல் எத்தனோ ஆயிரம் மில்லியன்ஸ் வருஷத்துக்கு முன்னாடி உருவான மலை அது. எத்தனோ மில்லியன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு மலையில் இன்றைக்கி வரைக்கும் அந்த சைடு மேலே போய் அந்த இதுக்கு போனீங்கன்னா பாப்பநாசம்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாவுக்கு போயிட்டு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெருமாள் இன்றைக்கும் படுத்துன்னு இருக்க மாதிரி ஒரு மலை இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம், நானும் பார்த்துருக்கேன்.
எத்தனோ மில்லியன்ஸ் ஆஃப், ஆமாம், அந்த மலையோட கணக்கு வச்சு தான் அந்த பெருமாள் இங்கே வாழக்கூடிய தன்மை இருக்குன்றதை உண்மையை தெரிஞ்சுக்கலாம்.
ம்
உண்மையான வழி வந்து பெருமாளோட. அது இல்லாமல் தேவர்களால் கட்டப்பட்டது. இந்த தேவர்களால் வழி பண்ணி கட்டப்பட்டதுனால தான் வாஸ்து பிரகாரம் இருக்கும். இது வரைக்கும் வாஸ்து குறையாமல் இருக்கக்கூடிய ஒரே இது வந்து திருப்பதி.
திருப்பதி தான்.
அதனால் எந்த ஒரு பொருளுமே அசைக்க முடியாது, எந்த ஒரு பொருளுமே நகர்த்த முடியாது. எல்லா பொருளும் அதாவது வழியில் அமைஞ்சிருக்கும். அது இல்லாமல் உள்ள தேவதைகள் வந்து இன்றைக்கே இருக்குது. இந்த தேவதைகள் உழவு கொண்டு இருக்கக்கூடிய ஒரே பொருள். அதனால தான் கெட்ட சங்கடங்களில் இந்த திருப்பதிக்கு போகிறவங்க கிளம்பவே கூடாது. அதே மாதிரியா நமக்கு ரொம்ப ஏழரை நாட் சனி ரொம்ப பிரச்சனைகள் இருக்கிற டைமில் கிளம்புனா இன்னும் ஒரு இன்சிடெண்ட்டை கூடும். அதனால தப்பு கிடையாது. அந்த இன்சிடெண்ட்டை கூடி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி உன்னை வழி நடத்தும். அந்த மாதிரி ஒரு செயல். அதனால தான் திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் நிறைய பேருக்கு திருப்பம் உண்டாயிடும். நல்ல ஒரு பெரிய சில பேருக்கு சில குழப்பங்கள் ஏற்படும். அது கர்மா. ஆனால் அந்த கர்மாலேருந்து விடுபடுறதுக்கான வழி தான் செய்யப்பட்டிருக்கு. அதனால தான் அந்த கோயிலில் இது வரைக்கும் அசைக்க முடியாது. அதனால தான் இவ்வளோ செல்வங்கள் வர்றதுக்கு காரணமும் அந்த கோயிலோட வழிமுறைகள் தான். அது இல்லாமல் காலங்காலமாக கரெக்டாக அந்த பண்ணின்னு வராங்க. அது இல்லாமல் ஒரு ஐயர் 6 மாத காலங்கள் அவன் வந்து சன்னியாசியாக இருக்கணும்.
ஓ,
அவன் மனைவிக்குடியோ வழியோ இருக்கக்கூடாது. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. 6 மாத காலங்கள் அவன் வந்து மேலே இருப்பான். 6 மாத காலங்களுக்கு அப்புறம் கீழே வந்துடுவாங்க. திரும்ப கீழே இருக்கவங்க மேலே போனாங்கன்னா 6 மாத காலங்களுக்கு அங்கே வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமை, வெறும் பெருமாளை பார்க்கக்கூடிய நிலைமையாக இருக்கும். அந்த மாதிரி நிலையெல்லாம் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நான் ஒரு பாட்டு தான் சொல்கிறோம். பெருமாளுக்கு ஐதீகங்கள் பண்ணுறது ஒவ்வொரு பாட்டு பாட்டாக நிறையா இருக்கும். நிறைய அபிஷேகங்கள் இருக்குது, நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஸோ திருப்பதி என்ற சாதாரண விஷயம் இல்லை. அங்கே இருக்கிறது வந்து ஒரு சொர்க்கம். அந்த சொர்க்கத்துக்கு போட்டு இருக்கிற நிலைமை நமக்கு வேணும்னா அந்த அமைதியான நிலைமை, உள்ளே போயிட்டு வந்து பெருமாளை பார்க்குறப்ப அந்த சொர்க்கம் நமக்கு கிடைக்கக்கூடிய நிலைமை சொர்க்க வாசல் போல் அமைக்கும்.
கண்டிப்பா சார்.
அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் பெருமாளுக்கு சொர்க்க வாசல் அமைக்கப்பட்டிருக்கின்றதை தெரிஞ்சுக்கணும்.
சார், இதோட கிளை கேள்வியாவே நான் இன்னொரு கேள்வி ஒன்று கேட்குறேன் சார். மலைக்கு போயிட்டு முதல்ல வந்து பெருமாளை வழிபடணுமா, அதுக்கப்புறமேட்டு வந்து பத்மாவதியை வழிபடணுமா, இல்லை முதல்ல பத்மாவதி தாயாரை வழிபட்டுட்டு பெருமாளை வழிபடணுமா சார்?
மூலப்பொருள் எதை நம்ம மூலப்பொருள் நினைக்கிறோமோ அந்த மூலப்பொருள் தான் முதல்ல பார்க்கணும். அதுதான் பெருமாள். அதுக்கப்புறமா தான் அம்பாளை போய் பார்க்கணும். அதே நேரத்தில் அம்பாள் எங்கேருந்து நம்மளை அனுப்ப சொல்ல, அதாவது பெருமாள் அனுப்ப சொல்ல, ஒரு மாலை மட்டும், அதாவது துளசி மாலையும் ஒரு வெறும் காவி துண்டோடு தான் மேலே போயிருக்கார். அதுவும் ஒரு வேழக்கிழமையில போய் நின்று இருக்கார்.
ஓகே.
அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் வேழக்கிழமை வந்து திருப்பதி போனீங்கன்னா நேத்திர தரிசனம், உடம்புல ஒன்றுமே இருக்காது.
ம் ம் ஆமாம்.
அந்த நிலையை நம்ம பார்க்கக்கூடிய நிலைமையே இருக்குது. அதனால தான் நீங்கள் முதல்ல பெருமாளை தான் பார்க்கணும், அதுக்கப்புறமா தான் அம்பாளை வந்து பார்க்கணும்.
Okay sir. Sir, அவதாரங்களில் வந்து கல்கி அவதாரம் பற்றி ரொம்பவே ஸ்பெஷலாக சொல்லுவாங்க. அதில் வந்து கல்கியை வந்து அவதாரம் எடுத்துட்டாரா இல்லை இனிமே தான் எடுக்க போறாரா சார்?
இன்னும் கல்கி அவதாரம் எடுக்கலை. ஆனால் கலியுகம் போயின்னு இருக்குது. இந்த கலியோட முடிவு தான் கல்கி அவதாரமாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் கல்கி அவதாரன்றது என்னன்னு கேட்குறாங்க.
ஓகே சார். ம்.
கல்லால் எழுதப்பட்ட கிரந்தை தான் கல்கி.
ஓகே.
புரியுதுங்களா? கல்லால் எழுதப்பட்ட கிரந்தை தான் கல்கி.
எழுதப்பட்டிருக்காரு.
ஸோ அந்த கிரந்தையோட வழியை அவன் ஃபாலோ பண்ணுறானோ அதுக்கான வழிமுறைகள் இல்லாதப்போ மக்கள் அது தேடுற நிலைமையாயிடுவாங்க. மக்கள் இந்த தெய்வ வழிபாடு இல்லை, செயல் இல்லை, எங்களுக்கு வேணும் அமைதியான நிலை வேணும்னு தேடுறப்போ ஒரு ஊர் உருவாகும். அந்த ஊர் தான் ஷம்பாலா. அந்த ஊர் உருவாகக்கூடிய நிலைமையில தான் பிறக்கக்கூடிய குழந்தை தான் கல்கியாக பிறக்கும். உலகத்தை பிறக்கும் போதே அந்த குழந்தை பேசக்கூடிய தன்மையாக இருக்கும். இப்போது இன்னும் கொஞ்ச நாளில் குழந்தைகள் பிறக்க சொல்ல பேசக்கூடிய குழந்தையாக பிறப்பாங்க. அப்போ தான் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க கல்கி பிறக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஓ,
ஸோ அந்த கல்கி கண்டிப்பாக பிறக்க போகுது, அதுக்கான வழிகள் நடக்க போகுது. தெய்வம் திரும்ப கண்டிப்பாக பிறக்கும். அந்த ஊரோட பேர் தான் ஷம்பாலான்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய இருக்குது. ஒரு சின்ன விஷயமா சொல்கிறோம், ஏன்னா நிறைய பார்ட் இருக்குது. இன்னும் அதுலேருந்து வரல, அதுலேருந்து நிறைய வரும். அந்த வர சொல்ல அதை பற்றி நாங்கள் சொல்லுவோம்.
Okay sir.
வர்ணமே வர காலங்களில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், இன்னும் நிறைய இருக்குது.
பட் ஆனால் எங்களால் வந்து இதை கேட்டுட்டு வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியல. எங்களுக்காக ஒரு சின்ன ஹிண்ட்டு, அந்த ஷம்பாலான்றது எங்கே சார் இருக்கு?
திபெத் இமயமலை, அதில் இருக்கக்கூடிய 3 சுழற்சியாக இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பனியெல்லாம் உருகிடும். அந்த பனியெல்லாம் உருகி தண்ணியாக மாறி அது நிலமாக மாறி அந்த நிலத்தில் பயிரெலாம் விளைய ஆரம்பிக்கும்.
Okay sir. Okay
எப்போ அந்த பயிரெலாம் விளையாதோ அங்கே தான் அந்த குழந்தை பிறக்கும்.
ஓகே சார், வழக்கம் போல் ரொம்பவே சிறப்பாக கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருந்தீங்க சார். ரொம்பவே நன்றி சார்.
வணக்கம். vendhar tv நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்குது. அகஸ்டர் சொல்வார். வணக்கம்.
மற்றும் ஒரு jothida saval நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.